ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இந்த வார்த்தைகளினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும் பொழுது அதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள், மற்றவர்களுக்கும் அனுப்பி தாருங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் பலப்படுத்துவார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை தானியேலின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 26வது வசனத்தின் முதல் பகுதியையும் கடைசி பகுதியையும் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அப்பொழுது நேபுகாத்நேச்சார் எரிகிற அக்கினி சூளையின் வாசல் அண்டைக்கு வந்து உன்னதமான தேவனுடைய தாசராகிய சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ என்பவர்களே, அக்கினியின் நடுவிலிருந்து வெளியே வாருங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ ஆண்டவரால் பயன்படுத்தப்பட்ட, பிரயோஜனப்படுத்தப்பட்ட கர்த்தருடைய பாத்திரங்கள். இந்த இடத்தில் வேதம் சொல்லுகிறது, அவர்கள் கடைசி வசனம் சொல்லுகிறது, கடைசி பகுதி, அவர்கள் அக்கினியின் நடுவிலிருந்து வெளியே வந்தார்கள். எந்த அக்கினிக்கு இரையாக போடப்பட்டார்களோ அந்த அக்கினி அவர்களை இரையாக்கவில்லை. தேவன் அக்கினியின் நடுவிலே உலாவி அவர்களை விடுதலை செய்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எந்த அக்கினியில் அவர்கள் மாண்டு போக வேண்டும், எந்த அக்கினியில் அவர்கள் ஒன்றுமில்லாமல் போக வேண்டும் என்று அவர்களை அக்கினியில் தூக்கி போட்டார்களோ அந்த அக்கினி அவர்களை பலவந்தம் செய்ய தேவன் விடாமல் தூதனை அனுப்பி அந்த எரிகிற அக்கினியிலிருந்து கர்த்தர் அவர்களை வெளியே கொண்டு வந்தார். இரண்டாவது, எந்த நேபுகாத்நேச்சார் அவர்களை இந்த அக்கினியில் தூக்கி போட்டானோ அதே நேபுகாத்நேச்சார் அக்கினியிலிருந்து அவர்களை வெளியிலே கொண்டு வர உத்தரவு கொடுத்தான். கர்த்தர் நேபுகாத்நேச்சாருக்கு தாம் யார் என்பதை ஆண்டவர் விளங்க பண்ணினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எந்த ஜனங்கள் இதை பார்த்து சந்தோஷப்பட வேண்டும், அக்கினியில் இவர்கள் அவிழ்ந்து போகிறதை பார்த்து கை கொட்டி ஏளனம் பண்ண வேண்டும் என்று ஆயத்தமாயிருந்தார்களோ அதே கூட்ட ஜனங்களுக்கு நடுவில் அதே ஜனங்கள் கைத்தட்டி இவர்கள் வெளியிலே வருகிறதையும் கர்த்தர் இவர்களை விடுதலை ஆக்கினதையும் கண்டு சந்தோஷித்து கர்த்தரை மகிமைப்படுத்த ஆண்டவர் உதவி செய்தார். இந்த ஒரு வார்த்தை, இந்த ஒரு வார்த்தை இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் அதை செய்வாராக. அவர்கள் அக்கினியின் நடுவில் இருந்து வெளியே வந்தார்கள். எந்த சூழ்நிலையின் நடுவில் சிக்கி தவித்து கொண்டு வெளியில வர முடியாமல் அநேக நாட்கள் அமேன் கண்ணீராகவும், அமேன் அநேக புலம்பலாகவும், அநேக நாட்கள் வேதனையோடு கஷ்டத்தோடு கழித்து கொண்டிருக்கிறீர்களோ, உங்களை கட்டி வைத்திருக்கிற எல்லா சிறைகளிலிருந்து, உங்களை கட்டி வைத்திருக்கிற எல்லா அமேன் அந்நிய அக்கினியின் கிரியைகளில் இருந்து உங்களை வெளியிலே கொண்டு வருவதற்கு என் தேவன் உண்மையுள்ளவர். கர்த்தர் அதை செய்வார். நம்புங்க, அது அப்படியே உங்க வாழ்க்கையில நடக்கும். நல்ல தெய்வமே, இந்த வார்த்தையின்படியே கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நீர் அனுக்கிரகம் பண்ணுவீராக. அவர்கள் இருக்கிற சூழ்நிலைகளிலிருந்து முழுவதும் அவர்கள் விடுதலையாகி வெளியில வர என் தேவனுடைய கரம் அவர்களை பலப்படுத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபைக்குள் தாழ்த்துகிறோம். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.